வணக்கம் நண்பர்களே. பொங்கல் கரிநாள் அன்னைக்கு எங்க ஸ்ட்ரீட்ல நடந்த ப்ரோக்ராம் தாங்க நீங்க நம்ம வீடியோவா பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அடுத்து சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் 800 மீட்டர் ஓட்டப்பந்தயம். கொடுத்துருக்கேன், பாத்துருப்பேன்.
நீ முக்கிய இடத்துல தள்ளி வச்சு முதல்ல அங்க வந்து சொல்லு, இங்க சைக்கிள் நடத்து.
கையில நூலை காமிங்க.
இம்மா, நவுருப்பா கொஞ்சம். இம்மா, நவுருப்பா. எப்பா, இங்க கோட்டுக்கு வாப்பா. கோட்டுக்கு வரணும்ப்பா.
ரைட்டு லெஃப்ட் வேற வேற. சூப்பர் சூப்பர். ஓடு ஓடு ஓடு. குட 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 குட. எல்லாம் குட, எல்லாம் குட. ஓடு, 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 ஓடு. காசு சொல்றாங்க. Super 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 super.
உள்ள ஓட போக சொல்லு. வெளியே போய் இடிச்சுக்க போறாங்க. சின்ன பையன் ஓட மாட்டாங்க. கோட்டு உள்ள போட சொல்லு.
இந்த வட்டத்தை சுத்தி ஓடணும் தம்பி. இங்க பாருங்க, வட்டத்துல நிக்கிற தம்பிகளும் வட்டத்தை சுத்தி வட்டத்துக்குள்ளேயே ஓடணும். வட்டத்துக்கு வெளியே ஓடக்கூடாது, புரியுதா? பொறுமை, ஏய், உள்ள போங்க. சுத்தி வந்து இருக்கணும். ஆமா, ஓடு ஓடு, ரெண்டே போடு.
வர்றா வர்றா வர்றா, விட்டான்டா.
1500 இரண்டு ஓடுகள் மட்டும்.
லெமனை காமிங்க.
முடியாதவங்க ரொம்ப சிரமம் கொடுக்க வந்து அனைவருக்கும்
நீங்க ஓரமா வாங்கப்பா, தம்பி, ஓரமா வாங்க. நீங்க ஓரமா வாங்க.
அவர் தான் கப்படிக்க போறாரு. JP 1 2 3. பொறுமையா பொறுமையா போங்க. ரெண்டு ரவுண்டு பொறுமையா போங்க. அவசரம் வேணாம், பொறுமையா போங்க. பைக்ல போறவங்க கொஞ்சம் இந்த முன்னாடி
.
Okay, okay, all the best, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வாங்க.
பழனிசாமி அவர்கள். வேகமா, வேகமா.
அருணே, அருணே, பேச்ச ஸ்ட்ராட்டஜி, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அது. லாஸ்ட், லாஸ்ட், இதோட முக்கியம். பாட்டு போட்டி, நடன போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி அனைத்திற்கும் பேர் கொடுக்குறாங்க. ரங்கேஷ் வந்து பேர் கொடுங்க. லாஸ்ட் டைம்ல எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கைத்தட்டி, ப்ளீஸ். கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. மாவட்டம். சரி, ஓகே, ஓகே, கொடுத்தாச்சுங்க. சரி, ஓகே, ஓகே, நிறைய பேர் போய் வந்து எல்லாம் தண்ணி குடிங்க. எத்தனை பேர் எல்லாம்? எத்தனை? ஓகே, ஓகே, புடி, புடி, ஓகே, புடி. ஏ,
ஆங்காங்கே இருக்கும் பெண்கள் அனைவரும் காவடிக்கு அருகில் வருமாறு தாய்மொழி கேட்டு போட்டி, மாட்டிட போட்டி, அனைத்து போட்டிக்கும் ரங்கேஷ் பேர் கொடுங்க. கேட்டுக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் சீக்கிரம் வந்து கொடுங்க.
ஏ.
கணக்கு. ஏய், ஏன்டா? அது வேணும்னே பண்ணுது.
சூப்பர் தான். ஆனா கீழே மோதிக்கிச்சுன்னா அவுட்டு. ஏய், கீழே மோதிக்கிச்சுன்னா அவுட்டு. இல்ல, கீழே மோதிக்கிச்சுன்னா அவுட்டு.
கேப்டன் வந்து மேன்மை. அருமை, அருமை, அருமை. முடிச்சிரு, முடிச்சிரு, சீக்கிரம் முடிச்சிரு.
பக்கத்துல அவுட்டு.
வா, அடுத்து, அடுத்து வா. அடுத்து, அடுத்து யாரு?
எந்த பாடலுக்கு நடனம் ஆடுகிறோம் என்ற படத்தின் பெயர், பாட்டின் பெயரை அருமை தம்பி லோகிடம் கூறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி லோகி, அப்படியே புடிங்க, விசில் அடிச்சதுக்கு அப்புறம் இழுங்க. தயவு செய்து விசில் அடிச்சதுக்கு அப்புறம் புடிங்க. பா, ரெடியா? ஏங்க, ரெடியா? இழுக்காதீங்க, இழுக்காதீங்க.
உண்மையை சொல்லுவோம், அப்புறம் விசில் அடிப்போம், இழுத்துருங்க. ரெடியா? ரெடியா? மூணு.
கவர் மிஞ்சிக்கிச்சு.
Today I am a doctor. I am working in hospital. My duty is to treat the patient. Thank you.
நான் திருவள்ளுவர். நான் இன்று உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்லப் போகிறேன். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்திடல். பொருள், ஒருவர் நம்மளுக்கு தீங்கு செய்தாலும் நாம் அவருக்கு தண்டிக்காமல் அவரை கூச்சப்படும் அளவிற்கு நாம் அவரை நன்மை செய்ய வேண்டும். நன்றி.
I am a scientist. My duty is do to research for our country. Thank you.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lies, no, Papa. Open your mouth, ha, ha, ha. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில போய் தூங்க போச்சு. கத்திரிக்காய் அடுப்பதுக்கு உருளைக்கிழங்கு அழுதுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு. Thank you. Johnny, Johnny, eat sugar, cake, eating kingdom, no, Papa. China letter, no, Papa. Open mother, Papa.
நன்றி, நன்றி.
எல்லா போட்டிகள்லையும் கலந்து நாங்களும் வின் பண்ணி எங்களுக்கு கிடைச்ச பரிசுகள் தான் நீங்க பாக்குறீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.